Hi viewers, welcome to VK Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு வந்து பார்த்திங்கன்னா 1080 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 900 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு north facing 2bhk house பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ எலிவேஷனுக்கு சூட் ஆகிற மாதிரி பெயிண்டிங்கும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லேண்டு வந்து Facing பார்த்திங்கன்னா வெஸ்ட்டு பார்த்த மாதிரி இருக்கும். பட் இந்த வீட்டோட வாசல் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி திருப்பி இருப்போம். ஸோ இந்த வீட்டோட போர்ட்டிகோ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12க்கு 8.5 வரும். ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருப்போம் இந்தியன் டைப்பில். இன்னும் மெயின் டோர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ எல்லா வீட்லேயும் வைக்கிற மாதிரி மெயின் டோருக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கிரில் கேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உள்ளே என்ட்ரானோடனே பார்த்திங்கன்னா ஹால். இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 12க்கு 9. ஸோ இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்பேசிஸாகவே வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அட்டாச் டாய்லெட்டும் வந்து கொடுத்துருக்கோம். இந்த அட்டாச் டாய்லெட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 4. ஸோ இன்னும் டோர்ஸ்லாம் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணலை. இன்னும் ஒர்க்கு வந்து இந்த வீட்டில் கொஞ்சம் இருக்குது. ஒரு 25% ஒர்க்கு வந்து இருக்குது. பெயிண்டிங் ப்ளஸ் இந்த டோர் மாட்டுறது, இந்த ஒயர், இந்த சுவிட்சஸ், இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. இந்த வீட்டோட சீலிங்லாம் பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங் டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். மோஸ்ட்லி எல்லா வீட்லேயுமே வந்து ஃபால் சீலிங் பண்ண மாட்டோம். ஒரு சில வீட்டில் மட்டும் ஃபால் சீலிங் டிசைன் வந்து கொடுப்போம். கிச்சன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஓப்பன் கிச்சன் டைப்லேயே வந்து கொடுத்துருக்கோம். இந்த கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 6. வாஸ்துப்படி அக்னிமுனையில் தான் உங்களுக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே வந்து வாஸ்துப்படி தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 9. ஸோ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம்.
இந்த அட்டாச் டாய்லெட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 4 வரும். ஸோ ரெண்டு அட்டாச்சுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் தான் வந்து கொடுத்துருப்போம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.